வியாபாரிகள் எப்பவுமே வியாபார நோக்கை மட்டும்தான் பார்ப்பானே தவிர மக்களுடைய நலனை பார்க்க மாட்டான். மினி கார்பரேட் தான் Irfan. யூடியூப்பில் போடுவதற்காகவே எங்கே போகிறார்? Dubai போகிறார். Dubai போய் கருப்பையில் இருக்கிற குழந்தையை இவர் யூடியூப்பில் காமிக்கிறார். Dubai போய் ஆனா பெண்ணான்னு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச குழந்தையாக இருந்தால் வச்சுங்க, பிடிக்காத குழந்தைய அங்கேயே கலைச்சிருங்க. இதுதானே அவருடைய நோக்கம் தானே. கைது செய்வது குண்டர் சட்டத்தில் அடைப்பதா இல்லை இந்திய குடியுரிமையை ரத்து செய்வதா? ரெண்டு ஏதோ ஒன்று செய்யணும். ஏன்னா இது கடும் குற்றம். சந்ததியை அழிப்பதை செய்யக்கூடிய ஒரு மாபெரும் குற்றத்தை இந்த விளையாட்டு பையன் அமுல் டப்பா மூஞ்சி இப்படி எழுதின சட்டத்தை இந்த Irfan காலில் போட்டு மிதிக்கிறார்.
Madras Movie நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளோட இணைஞ்சிருக்கிறவங்க மூத்த பத்திரிகையாளர் tamizha tamizha Pandian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ அதிகப்படியாக வந்து யூடியூப்ல ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கக்கூடிய ஒரு பெயர்னு பார்த்தீங்கன்னா ஃபுட் ரிவ்யூவராக இருந்த Irfan அவர்கள் இப்போது ரிவ்யூவரை தாண்டி எல்லாரும் கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில தான் இருக்குது. வெறும் நம்ம வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படின்ற ஒரே ஒரு நோக்கில் மட்டும் தான் அவர் எல்லா விஷயங்களும் பண்ணிட்டு இருக்கிறாரு. இப்போ உங்களுடைய ஒய்ஃபுனுடைய ஸ்கேன் ரிப்போர்ட் அதுவும் வந்து இங்கே எடுக்காமல் Dubai க்கு போயிட்டு அங்கே வந்து ஆனா பெண்ணா யூஸ்வலாக நம்மளுடைய இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா I think 1994 நினைக்கிறேன்ல சார், அப்பத்துலேருந்து நம்ம இந்த மாதிரி செக்ஸ், அதாவது ஆனா பெண்ணான்றது ஸ்கேன்ல பார்த்துட்டு சொல்லக்கூடாது. ஏன்னா பெண் குழந்தைகள் அப்படின்னா நிறைய பேர் வந்து அப்போ அந்த காலகட்டத்தில் இதுவானதுனால சொல்லியிருக்கிறாங்க. அது அப்பத்துலேருந்து தடை செய்யப்பட்டது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா தான் தெரியுமே இந்தியாவை பொறுத்த வரைக்கும் ஆனா பெண்ணான்றது. ஆனால் அவர் அங்கே போயிட்டு அவர் எடுத்தது கூட தப்பு இல்லை, எடுத்துட்டு ஆனா பெண்ணான்னு தெரிஞ்சுக்கிட்ட பிறகு அதை வந்து பப்ளிக்காக அது ஒரு விஷயமா போடுறாரு, சோஷியல் மீடியாவில் ஒரு போஸ்ட்டாக போடுறாரு. அது எவ்வளோ பேருக்கு ஓகே இப்படி நம்ம வந்து இங்கே பண்ண முடியலன்னா அங்கே போய் வேற ஒரு இடத்துல போய் பண்ணிக்கலான்ற ஒரு அவங்க எல்லாருக்குமே ஒரு வழிகாட்டுதலாக வந்து அவர் பண்ணுறது வந்து ஒரு தப்பான ஒரு வழிகாட்டுதல் அதுவும் இது. ஸோ இது பயங்கர ஒரு பேசு பொருளாக மாறி இருக்குது. ஸோ இதை பற்றின விஷயங்கள் உங்களுக்கு என்னென்னலாம் சார் தெரியும்?
இல்லை, இர்பானை பொறுத்தவரை இர்பானுக்கு அவரை அறிமுகம் எப்படி ஆகிறாருன்னா, உணவகத்தில் நல்ல உணவகம், இங்கே சாப்பிடுங்க, உடல் உபாதை இருக்காது, தரமான பொருள்களால் செய்யப்பட்ட உணவு பதார்த்தங்கள், இதுதான் இப்படி தான் வாழ்க்கை ஆரம்பிக்கிறார். ஒரு ஸ்டேஜில் யார் காசு கொடுத்தாலும் இந்த ரெடிமேடு வாசகம், உணவு, நல்ல பொருள்கள், நல்ல தரமான பொருள்கள், தரமான ஆட்கள், தரமான இடம், இப்படி வியாபாரிகள் எப்பவுமே வியாபார நோக்கை மட்டும்தான் பார்ப்பானே தவிர மக்களுடைய நலனை பார்க்க மாட்டான். நீங்கள் கார்ப்பரேட்டுகள் வந்து மனித இறந்துகிட்டே இருக்கானே வருத்தப்படுவான். கார்ப்பரேட் சவப்பெட்டி வியாபாரத்துக்கு போயிடுவான். என்ன வியாபாரம்? சவப்பெட்டி வியாபாரம். இறப்பதை பற்றி அவர்களுக்கு கவலை இல்லை, பணம் சம்பாதிக்கணும், இதுதான். இப்போ அதே தான் மினி கார்ப்பரேட் தான் Irfan. இர்பானை பொறுத்த வரைக்கும் உணவகங்களில் காசை வாங்கிட்டு விளம்பரம்.
காசை வாங்கிக்கிட்டு ரிவ்யூ. அதுலேயும் வேற வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு ஹோட்டலோ ரெஸ்டாரண்ட்டோ ஏதாவது ரிசார்ட்டோ ரிவ்யூ பண்ணணும்னா 2 லட்சம் ரூபாவாம். எவ்வளோ ரூபா கொடுத்து அவர் வந்து ரிவ்யூ பண்ணுறாரு?
அப்போ எல்லாமே போலியான ஆட்கள் தான் நீங்கள் இவரை பயன்படுத்துவோம். ஏன்னா நல்ல உணவகம் இருந்தால் அங்கே கூட்டம் தானாக போகும். நல்ல பொருள்களுக்கு நல்ல மனிதர்களுக்கு எங்கே இருந்தாலும் போய் சாப்பிடுவான். ஆனால் இவர் விளம்பரப்படுத்துகிறாருன்னா அந்த உணவகம் ஒரு 50% தான் தகுதி உடைய உணவகமாக இருக்கும். இவரை நம்பி 50%. இதுதான் Irfan. இப்போ இர்பானை பொறுத்த வரைக்கும் ஒரு கார் ஆக்சிடெண்ட்டில் ஒரு வேலைக்கார ஏழை பெண்மணி கொல்லப்பட்டார். இவர் இப்போ காரை ஓட்டிகிட்டு வர்றது எல்லா சிசிடிவிலையும் இருக்குது.
சிசிடிவி
விபத்து நடக்கும்போது டிரைவர் வந்துடுறார்.
டிரைவர் கூட இல்லை. அது ஆக்சுவலி என்ன சொன்னாங்கன்னா, என்னுடைய பிரதர் இன்லா அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு சொல்லி, அதுக்கப்புறமா அதுவே வந்து ஒரு பயங்கர, அப்போவே அவர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கணும். ஆனால் அப்போ இருந்த I think கமிஷனரா
இல்லை, அவர் அரசியல் பெரிய குடும்பத்து பெண்மணி, பேர் வேண்டாம், அரசியலில் பெரிய குடும்பத்து பெண்மணி, எதிர்கால முதலமைச்சராக பார்க்கப்பட்ட பெண்மணி, ஒரு மூத்த அரசியல் தலைவர் முதலமைச்சருடைய குடும்ப பெண்மணி, இப்படி பல பெண்மணி வச்சுங்க. அந்த அம்மாவோட உதவியால் அந்த அம்மா காப்பாற்றப்பட்ட. எப்படின்னா ஏசி வந்து அங்கே இருக்கிற ஃபுட்டேஜை பூரா எடுக்கிறாரு, காலி பண்ணுறாரு. இது மேல்மட்டத்திலிருந்து சொன்னாதான் அப்படி நடக்குமே தவிர ஒரு ஏட்டையா எஸ்ஐ இன்ஸ்பெக்டர் ரேஞ்சு அது நடக்காது. அப்போ இவருக்கு இந்த கர்ப்பப்பை பரிசோதனை இதுக்கு எப்படி தைரியம் வந்ததுன்னா, ஆளுங்கட்சி நமக்கு பின்னாடி இருக்குது. இப்போ அங்கே பெண்மணி, இப்போ இங்கே udhaynidhi பேரை சொல்கிறாங்க. udhaynidhi தான் இர்பானுக்கு நெருங்கிய நண்பர். ஏன்னா அவருக்கு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு 5 மில்லியன் வியூவர்ஸை வச்சுருக்கார். இந்த 5 மில்லியன் வியூவர்ஸு ஓட்டாக மாறும், தனக்கு எதிராக போக மாட்டார். ஏன்னா தமிழ்நாடு அரசியலை பொறுத்த வரைக்கும் சினிமாவில் நடித்து கொஞ்சம் பிரபலமான ஆளுங்கட்சி வட்டாரத்தில் நெருக்கமாயிருவாங்க.
பேசுறதுக்கு கூப்பிடுவாங்க.
இப்படி தான். அப்போ இர்பானுடைய பின்னணி கண்டிப்பாக 100% ஆளுங்கட்சியை கைகாமிக்கிற இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா udhaynidhi தான். இப்போ இவர் Dubai போகிறாரு. Dubai போய் தன்னுடைய மனைவியை பரிசோதிக்கிறார். பரிசோதித்து கருப்பைக்குள் இருக்கக்கூடிய அந்த குழந்தைய என்னுடைய மூக்கு அதே மூக்கு மாதிரி இருக்குது, என்னுடைய மனைவியுடைய மூக்கு மாதிரி இருக்குன்னு நீங்கள் அவர் அதை விமர்சனம் பண்ணுறார். இந்தியாவில் கருப்பை பரிசோதனை தடை செய்யப்பட்டது.
அதான் கருப்பை சோதனை பண்ணுவாங்க, ஆனால் ரிப்போர்ட்ல வந்து ஆனா பெண்ணான்றது சொல்ல மாட்டாங்க.
இல்லை, பரிசோதனை அதுக்கு தான் பண்ணுறாங்க. கருப்பை பரிசோதனையை குழந்தை ஆனா பெண்ணா என்பது தான் அது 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 ஜென்ரல் செக்கப்பு.
இல்லை, ஆரோக்கியத்தை பார்க்கணுன்றது
அது Dubai போக வேண்டியதில்லை, அப்போலோலே பண்ணிக்கலாம்.
இவர் அதை தெரிஞ்சுக்கணுன்றதுக்காகவே தான் அங்கே போயிருக்கிறாரு.
அப்போ காளி இந்த காளியப்பாலே பண்ணிக்கலாம். நீங்கள் இங்கே வந்து ரகசியமாக பண்ணுறாங்க. ஆனால் இவர் யூடியூப்பில் போடுறதுக்காக தான் Dubai போகிறார்.
இவர் உண்மையாகவே பெரிய மருத்துவமனைகளில் இது போன்ற கருப்பை பரிசோதனை நடக்கிறது, நடந்து ரிப்போர்ட்டாக கொடுக்கறது இல்லை.
சொல்ல மட்டும் செய்கிறார்.
பல இடங்களில் பெரிய பெரிய இடங்களில் இது போல் நடக்குது. பெரிய குடும்பங்களில் தெரிஞ்சுக்கணும்னு விரும்புகிறவங்களுக்கு ரிப்போர்ட்டு கொடுக்குறாங்க. ஆனால் ரிட்டனாக கொடுக்கறதில்ல. ரிட்டனாக கொடுத்தா கோர்ட்டில் மாட்டிக்கும். இது இவர் என்ன பண்ணுறாரு, யூடியூப்பில் போடுவதற்காகவே எங்கே போகிறார்? Dubai போகிறார். Dubai போய் கருப்பையில் இருக்கிற குழந்தையை இவர் யூடியூப்பில் காமிக்கிறார். அந்த யூடியூப் பார்த்தேன் நான். கருப்பையில் இருக்கக்கூடிய அந்த குழந்தையினுடைய உருவத்தை எது காமிக்கிறாரு? வியாபாரம். கோழி பிரியாணி நல்லா இருக்குது, அது செத்து 6 மாதம் ஆகிருக்கும். அந்த கோழி செத்து 6 மாதம் ஆகிருக்கும். அவன் பிரிட்ஜிலே வச்சு வச்சு கொடுப்பான். இதை Irfan என்ன சொல்லுவார்? இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக அந்த கோழி பண்ணையிலேருந்து வந்ததுன்னு சொல்லுவார். இதே போல் தான் இப்போ இந்த கருப்பை பரிசோதனைன்னு சொல்கிறார். எனக்கு வந்து பெண் குழந்தை வேணும்னு விரும்புகிறேன், என்னுடைய மனைவி ஆண் குழந்தை வேணும்னு விரும்புகிறா, இதை வந்து அவர் சொல்கிறார். இது ஒரு 3 மில்லியன் போயிருக்கு. 3 மில்லியன் போயிருக்கு. இதில் என்ன சட்ட சிக்கல்னா, இந்தியாவில் ஒரு சட்டம் அனுமதிக்காததை இந்தியாவில் இந்திய குடியுரிமை பெற்ற Irfan மனைவியும் இந்திய சட்டம் அனுமதிக்காததை இந்தியாவுக்கு வெளியில் போய் அதை இந்தியாவுக்குள்ள தான் மார்க்கெட். இது இந்த யூடியூப் எங்கே Dubai இல் காமிச்சார். Dubai இல் வியூவர்ஸ் இருக்கான்.
இந்தியன்ஸ்
இந்தியாவில் இந்த சட்டம் 532 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூடி 140 கோடி மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்து கூடிய அவையில் நீங்கள் பெண்களை கள்ளிப்பாலை கொடுத்து பெண் குழந்தைகளை கொண்டுடுறாங்க, கருவிலேயே அழிச்சிட்றாங்க, பிறந்த குழந்தைய நாய் இழுத்துட்டு போகுது. இவ்வளவு கொடுமை நடக்கிறதுனால பெண் குழந்தைய கருவுக்குள்ளிருந்து கண்டுபிடிப்பது தேசிய குற்றம். இதுதான் நாடாளுமன்றம் கூடி முடிவு பண்ணி அந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுது. இவரும் இந்திய குடியுரிமை பெற்றவர் தானே, இவர் மனைவி இந்திய குடியுரிமை பெற்றவர் தானே, இந்திய பாஸ்போர்ட் இருக்குது, இவர் வீவர்ஸு இந்தியர், இந்தியா ஐடி கார்டு வச்சுருக்காரு, பேன் கார்டு வச்சுருக்காரு, ரேஷன் கார்டு வச்சு எல்லாம் இந்தியா. ஆனால் இந்தியாவுடைய சட்டத்தை மதிக்காமல் எங்கே போகிறாரு? Dubai போகிறாரு.
Dubai க்கு போய்
Dubai போய் இந்திய சட்டத்தை காலில் போட்டு மிதிக்கிறார்.
ஒருவேளை இந்த ஆக்சிடென்ட் கேஸில் எப்படி சிசிடிவி எல்லாம் மாற்றி கடைசி நேரத்தில் வேற ஒருத்தர் தான் சொன்னாங்களோ அந்த மாதிரி இதுக்கு ஏதாவது பண்ணுறதுக்கு பிளான் வச்சிருக்கிறாங்களோ என்னமோ.
தப்பிச்செல்லாம் முடிவு பண்ணித்தான் நீங்கள் அந்த குற்ற உணர்ச்சியே இல்லைம்மா. 140 கோடி மக்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நாடாளுமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டத்தை மீறமேங்கிற குற்ற உணர்ச்சியே இல்லை. இவர் இந்திய குடியுரிமையை ரத்து பண்ணணும்.
இவருக்கு இவர் மனைவிக்கும் இந்திய குடியுரிமையை ரத்து பண்ணணும். Dubai குடியுரிமைக்கு போயிரு.
மேபி வச்சிட்டு இருக்கிறாரோ என்னமோ, மேபி வச்சிட்டு இருக்கிறாரா
இல்லை, அப்போ இங்கேருந்து கிளம்பிடு. இந்திய சட்டத்தை மதிக்காத நீ இந்திய குடியுரிமை உனக்கு தேவையில்லை. இப்போ ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள், மேட்டுக்குடி மக்கள் பூராம இப்போ இவருடைய விஷயத்தை ஃபாலோ பண்ண ஆரம்பித்தா, ஒரு குடும்பத்தில் ஒரு பெண் குழந்தை இருக்குது, அடுத்து ஆண் குழந்தை அதான் வேணும்னு விரும்புகிறாங்க.
வேணும்னு நினைக்கிறவங்க
இல்லை இது ஆணா பெண்ணா நம்ம போய் தெரிஞ்சுக்கலாம். 5 லட்ச ரூபா பணத்தை எடுத்துகிட்டு எங்கே போகிறாங்க?
Dubai க்கு போயிட்டு பண்ணுவாங்க.
Dubai போகிறாங்க. பெண் குழந்தை இங்கே கலைச்சிருங்க, இங்கேயே கருவை கலைச்சிருங்க அப்படிங்கிறது எங்கே? Dubai இல். அப்போ இனிமேல் Dubai போகிறவங்கள பூரா அரசாங்கம் உளவுத்துறையை போட்டு ரகசியமாக கண்காணிக்க முடியுமா? இது யார் வழிகாட்டுறா? Irfan வழிகாட்டுறார். தலப்பாக்கட்டியில் போய் பிரியாணி சாப்பிடுங்கன்னு வழிகாட்டுற மாதிரி, சுக்குபாய் பிரியாணி கடையில் போய் பிரியாணிக்கு சாப்பிடுங்கிற சொல்வதை போல் இது என்ன சொல்கிறாரு?
Dubai க்கு போய் எல்லாரும்
Dubai போய் ஆனா பெண்ணான்னு பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச குழந்தையாக இருந்தால் வச்சுங்க, பிடிக்காத குழந்தை அங்கேயே கலைச்சிருங்க. இதுதானே அவருடைய நோக்கம், அதுதானே அவர் சொல்ல வர செய்தி அதுதானே. அப்போ இவரை கைது செய்வது குண்டர் சட்டத்தில் அடைப்பதா, இல்லை இந்திய குடியுரிமையை ரத்து செய்வதா? ரெண்டு ஏதோ ஒன்று செய்யணும். ஏன்னா இது கடும் குற்றம். பிரியாணி சாப்பிட்டா வாந்தி எடுப்பான், அது வெளியில் வந்துடும். இது ஒரு சந்ததியை அழிப்பதை செய்யக்கூடிய ஒரு மாபெரும் குற்றத்தை இந்த விளையாட்டு பையன் அமுல் டப்பா மூஞ்சி என்ன பண்ணுறான்? இதை மிகப்பெரிய சமூக குற்றம்.
ஆனால் இப்போ இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி திமுக தான் வந்து பெண்களை முன்னேறணும், அந்த மாதிரி இந்த மாதிரியான சிறு குழந்தை, அதாவது பெண் குழந்தைகள் வந்து கொல்லப்படக்கூடாதுன்றக்காக நிறைய முயற்சிகள் எடுத்திருக்காங்க. அப்படிப்பட்டவங்க இப்போ அவர் மேலே ஏதாவது கேஸ் போடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
சட்டப்படி நடவடிக்கை எடுக்கணுமா? அது நீங்கள் இந்திய சட்டத்தை மீறுகிறவன் இந்தியனாக இல்லாமல் இருந்தால் எடுக்க முடியாது.
எடுப்பாங்க.
இவன் இந்தியன் தானே. இந்தியாவுடைய சட்டத்தை இந்திய அரசாங்கம் உனக்கு மருத்துவ உதவி செய்யுது, கல்வி கொடுக்குது, உனக்கு பாதுகாக்குது. உன்னுடைய பாஸ்போர்ட்டை ஜனாதிபதி சீலடித்து கொடுத்துருக்கார். என்னுடைய தேசத்தினுடைய குடிமகன், எனக்கு நீங்கள் கொடுக்கக்கூடிய சகல மரியாதைகளையும் நீ வெளிநாடுகளில் கொடுக்கணும். என்னுடைய நாட்டு குடிமகன், எனக்கும் ஒரு ஓட்டு தான், அவனுக்கும் ஒரு ஓட்டு தான். இதை இந்த எல்லை கடவு சீட்டில் எம்பளம் இருக்கும். அப்போது இந்தியாவுடைய சட்டத்தை மதிக்காத உனக்கு எதுக்கு இந்திய பாஸ்போர்ட்டு, இந்திய ரேஷன் கார்டு எதுக்கு?
வேகமாக அவர் Dubai பாஸ்போர்ட்டை காட்டுவாரோன்ற மாதிரியான ஒரு இது, ஏன்னா அந்த மாதிரி ஏதாவது ஒரு வச்சிட்டு இருப்பாரோன்னு தான் தோணுது.
இல்லைம்மா, இந்திய சட்டத்தை மதிக்காத யாரும் இந்தியாவில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா 140 கோடி பேரால் உருவாக்கப்பட்ட சட்டம்தான் அந்த சட்டம். நம்முடைய முன்னோர்கள் அம்பேத்கர், அல்லாடி கிருஷ்ணசாமி, நேரு, காந்தி, இப்படி பல பேர் இரவு பகலாக ஆராய்ச்சி செய்து அம்பேத்கர் வந்து சட்ட மாமேதை. எதை வச்சு எழுதினார்? காடா விளக்கு, மண்ணெண்ணெய் விளக்கு, கரண்டெல்லாம் அப்போ கிடையாது. சுதந்திரம் அடைவதற்கு முன்பு இரவு பகலாக ராத்திரி பகலாக எதை வச்சு எழுதினார்? காடா விளக்கு, குண்டு பல்பு தான். இப்படி எழுதின சட்டத்தை இந்த Irfan காலில் போட்டு மிதிக்கிறார். அப்போ இவரை நாடு கடத்தணுமா இல்லை குண்ட சட்டத்தில் அடைக்கணுமா என்பதை மக்களினுடைய விருப்பத்துக்கு விட்டுருவோம்.
ஆனால் காலையில் வந்து அவர் ஒரு மன்னிப்பு கேட்டிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒன்று போட்டிருந்தாரு. ஸோ அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றதும் தெரியல.
இல்லை, செய்தி வருது, இப்போ அந்த வீடியோவை எடுத்துட்டாரு, மன்னிச்சுங்க என்னைய, தெரியாமல் செஞ்சிட்டேன். அதாவது எந்த குற்றவாளியும் சட்டம் மன்னிக்காது. சட்டம் தன்னுடைய கடமை செய்யும். சட்டம் யாருக்கும் வளைஞ்சு கொடுக்கவோ நெளிஞ்சு கொடுக்கவோ குனிஞ்சு கொடுக்கவோ கொடுக்காது. சட்டம் தன்னுடைய கடமையை விருப்பு வெறுப்பு இல்லாமல், ஏழை வாழை இல்லாமல், பணக்காரன் பணம் இல்லாதவங்கிறத பார்க்காது. சட்டம் தன்னுடைய கடமையை செய்யும். நீதிமன்றம், நீதியரசர்கள் என்ன பண்ணுவாங்க? யாராக இருந்தாலும் அங்கே என்ன இருக்குது? தராசு கண்ணை கட்டியிருக்கும் பார்த்தீங்களா? நீதி கொடுக்கும்போது விருப்பு வெறுப்பெல்லாம் பார்க்க முடியாது. நியாயத்தராசு தான். சட்டத்தை மீறினா தண்டனை கடுமையாக இருக்கும். இர்பானுக்கு நாடு கடத்து இல்லை குண்ட சட்டத்தில் அடை.
ஸோ அவர் வீடியோ எடுத்துட்டார், மன்னிப்பு கேட்டிருக்கிறார். இருந்தாலும் சட்டம் வந்து எந்த அளவுக்கு அவர் மேலே நடவடிக்கை எடுக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். உங்களுடைய நோக்கில் என்ன மாதிரியான விஷயங்கள் அப்படின்றத பற்றி நல்லா பகிர்ந்துக்கிட்டீங்க சார், நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளுடைய மெட்ராஸ் மூவிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் நம்மளுடைய நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள்.